அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் பாடி அருளிய முதுமொழி ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். முதுமொழி மூத்தார் மொழி. தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் தொகுத்து பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் வாயிலாக இம்மண்ணுலகத்திற்கு கொடுத்திருந்த அகத்தியர் பெருமான் அதன் பிறகு அந்த பாடல்களிலே சொல்லப்பட்ட கருத்துக்களின் சுருக்க வடிவமாக சில பாடல்களிலே மாத்திரம் ஞானத்தை முழுமையாக குழைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி குழைத்து கொடுத்த பாடல்களிலே அகத்தியர் முதுமொழி ஞானம் என்பது மிக துல்லியமாக ஞானத்தின் விளக்கங்களை சொல்லி வருகிறது. அறிவை கொண்டு எவ்வாறு ஆன்மா விருத்தி அடைகிறது, அந்த அறிவை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றி அகத்தியர் சொல்லக்கூடிய ஆழமான கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நெஞ்சுளே நினைவு தோன்றும், நினைவுளே அறிவு தோன்றும், மிஞ்சிய அறிவுதானே மெய்ப்பொருள் ஆகி நிற்கும். பஞ்சுளே படும் பொறி போல் பரந்துளே துரியமாகும், அஞ்சிலே துரியமாகி அதனுளே ஆதியாமே. துரியம் துரியாதீதம் என்கிற இரண்டு வார்த்தை பதங்கள் யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றன. துரியம் என்றால் என்ன? துரிய அதீதம் என்றால் என்ன? மூலம் மூலாதாரம் என்பதற்கும் இந்த துரியம் துரியாதீதம் என்பதற்கும் தொடர்பு இருக்கிறது. மூலம் என்பது தூர், அதாவது கிழங்கு, அடிபாகம் என்றாகிறது. மூல ஆதாரம் என்பது அந்த மூலத்தை தாங்கி நிற்கக்கூடிய நிலப்பரப்பு என்றாகிறது. ஒரு மரத்தின் வேர் என்பது மூலம் என்று கொண்டால் அந்த வேரை தாங்கி நிற்கக்கூடிய நிலப்பரப்பு மூலாதாரம் என்று கொள்ளலாம். ஜீவன் என்பது மூலம். அந்த ஜீவனை தாங்கி நிற்கக்கூடிய மூல ஆதாரம் என்பது சுழுமுனைத்தானம் என்றாகிறது. இந்த சுழுமுனைத்தானத்திலே இருந்துதான் ஜீவசக்தியாகிய வாயு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு விதமாக பிரிந்து வெளிப்படுகிறது. இது புலன்கள் வழியாக உலகிலே சஞ்சரித்து முழுமையாக சிருஷ்டியை நடத்துகிறது. இது எவ்வாறு நடக்கிறது என்பதை பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே மிக தெளிவாக அருளி செய்திருக்கிறார்கள்.
சித்தவேதத்தை விளங்கி கொண்டு விட்டால் உலகிலே உள்ள அனைத்து சித்தர்களுடைய நூல்களில் உள்ள கருத்துக்களையும் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். இதை நாம் பல பதிவுகளிலே சொல்லி வந்திருக்கிறோம். நெஞ்சுலே நினைவு தோன்றும், நினைவுலே அறிவு தோன்றும். மேலோட்டமாக பார்க்கும்போது இது ஏதோ ஒரு புதுக்கவிதை போல தோன்றும். நெஞ்சு என்று சொல்லப்பட்டது மனம், நினைவு தோன்றுவது என்று சொல்லப்பட்டது புத்தியை கொண்டாகும். புத்தி என்பது இந்த உலகை நமக்கு நினைவூட்டுகிறது. உறக்கத்திலே, ஆழ்ந்த உறக்கத்திலே சுழுத்தி என்கிற நிலையிலே இந்த உலகம் இல்லை. உறக்கம் விழித்த போது புத்தி கேள்வி கேட்கிறது, பொழுது விடிந்து விட்டதா என்று. அறிவு பதில் சொல்கிறது, ஆம் என்று. இப்படி புத்திக்கும் அறிவுக்கும் இடையிலே வார்த்தைகள் வளர வளர எண்ணங்கள் உருவாகின்றன. அந்த எண்ணங்கள் என்பவைதான் ஆழ்மன பதிவுகளிலே வைக்கப்பட்டிருந்தவற்றோடு தற்போது காணக்கூடிய காட்சிகளையும் இணைத்து நனவுலகத்தை நமக்கு சிருஷ்டி செய்து தருகின்றன. இதிலே அறிவு என்பதுதான் மெய்ப்பொருளாக நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். அறிவு என்பதுதான் ஆழ்மனம். ஆழ்மனம் வேறு, அறிவு வேறு அல்ல. புத்தியை கொண்டு புலன்கள் வழியாக இந்த உலகை கண்டு நாம் அறிந்து வைத்திருந்த அனைத்து விடயங்களும் வடிகட்டப்பட்டு தேவையான தரவுகள் மாத்திரம் ஆழ்மனதிலே கொண்டு போய் பதிவு செய்து வைக்கப்படுகின்றன. அப்படி பதிவு செய்து வைக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் சேர்ந்து நிற்கக்கூடிய தத்துவம் என்பது அதனுடைய உண்மையான பொருளை, மெய்ப்பொருளை மாத்திரம் ஆழ்மனதிலே பதிந்து வைக்கின்றன. அப்படி பதிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்குள்ளாகவே தீயவையும் கூட ஒன்றாகச் சேர்ந்து கலந்திருக்கக்கூடும். ஆனால் சுத்த ஞானம் என்பது நல்ல எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறது. கெட்ட எண்ணங்களால் உருவாக்கப்படுவது என்பது அசுத்த ஞானம் என்றாகிறது. மனதிற்குள்ளே இரண்டு பெரிய பகுதிகள் பிரிக்கப்பட்டு சுத்த ஞானம் மற்றும் அசுத்த ஞானம் ஆகிய இந்த இரண்டுமே சமமாக சேமிக்கப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அசுத்த ஞானம் என்பது கர்மவினைகளுக்கு காரணமாகிறது. சுத்த ஞானம் என்பது ஆன்மாவை அறிவதற்கு காரணமாகிறது. இவற்றையெல்லாம் அவரவருடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து அறிய வேண்டும். அறிவை கொண்டு ஆராய்வதற்கும் மனதை சுழுமுனையிலே நிறுத்தி பழக வேண்டும். மனதை சுழுமுனையிலே நிறுத்துகிறோம் என்றால் நிறுத்தக்கூடிய அந்த நிலை, அந்த இடத்திற்குத்தான் துரியம் என்று பெயர். அங்கிருந்து மனம் மெல்ல மெல்ல மேலே கிளம்பி ஜீவனை சென்றடைந்து விட்டால் அது துரியாதீதம் என்கிற நிலையை பெற்றதாக ஆகும். சுருக்கமாகச் சொல்வதென்றால் துரியம் என்பது மனம் சுழுமுனையிலே நிற்பது, துரியாதீதம் என்பது மனம் ஜீவனை நோக்கி பயணித்து ஜீவனிலே கலப்பது என்று புரிந்து கொள்ளலாம். இவை எல்லாவற்றையும் நம்முடைய சொந்த முயற்சியினால் மாத்திரமே அடைய முடியுமே அல்லாது இதை வெளியிலே இருந்து எவர் ஒருவரும் நமக்கு ஊட்டிவிட முடியாது என்பதே உண்மையாகும்.
ஆதியாய் அனாதியாகும் அவை கலந்து அருள்வதாகும். நீதியாய் நிமலமாக நெஞ்சிடை நிலையதாகும். ஓதியும் உணராதாகும் ஒரு பொருள் ஆம் மிக்கோனாம். சோதியாம் இரண்டும் ஒன்றாய் சொன்னவர் சுவாமியாமே. ஜோதியாக மனம் என்பது மாறும்போது அந்த மனம் நமக்கு உண்மையான ஞானத்தை கற்பிக்கிறது. அது காரணமாகவே அடங்கிய மனமே சத்குரு என்று சொல்லப்பட்டது. அந்த சத்குருவையே சுவாமி என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஆதியாய் அனாதியாய் இருக்கக்கூடியது ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அதன் தொடக்கம் ஜீவன் என்றாகும். ஆனாலும் கூட அதற்கு சரியான தொடக்கம் முடிவு என்பது கிடையாது. அது கலந்திருந்தே நம்முடைய தேகத்தை காப்பாற்றி வருகிறது. அது நீதி தவறாது நம்மை காத்து ரட்சிக்கிறது. உடல் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் செல்களுக்கும் தேவையான ஆற்றலை சமமாக பகிர்ந்தளிப்பதிலே ஜீவசக்தியாகிய வாயு எந்த விதமான பாகுபாடும் பார்ப்பதில்லை. அது காரணமாகவே தாய்க்கு எல்லா குழந்தைகளும் சமம் என்று சொல்லுவதாக காரணமாகிறது. இது நெஞ்சிடை நிலையாக இருக்கும். நெஞ்சு என்று சொல்லப்பட்டது சுழுமுனைத்தானம். அந்த சுழுமுனைத்தானத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழகுபவருக்கு இது உண்மை என்பது விளங்கும். அதல்லாது ஏதோ சில மந்திரங்களை கற்றுக்கொண்டு அந்த மந்திரங்களை உச்சரித்த மாத்திரத்திலே ஞானம் சித்திக்கும் என்று கருதியிருந்தால் அது நிச்சயம் அகங்காரத்தை உருவாக்குமே அல்லாது ஆன்ம ஞானத்தை கொடுக்காது. எந்த வகையிலே பார்த்தாலும் சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்து அப்போது சுழுமுனை மையத்திலே மனம் என்பது ஒடுக்கம் பெற்றால் அப்பொழுது நம்முடைய மனம் சுவாமி என்றாகும், அதாவது சத்குரு என்றாகும். சொன்னபின் மூலாதார சுழுமுனை மேறு பற்றி வன்னியை எழுப்பி கல்லாம் மனம் வைத்து ஓராண்டு நோக்க பொன்னதன் வடிவமாகும் புறத்துரு மண்ணும் விண்ணும் அன்னதன் வடிவமாகும் அட்டமா சித்தியாமே. அட்டமா சித்திகளை சித்தர் பெருமக்கள் பெற்றார்கள் என்று பொதுவாக சொல்லுவார்கள். அட்டமா சித்துக்கள் என்பவை எவை? மென்மையான உருவெடுப்பது, கனமான உருவெடுப்பது, நுண்ணிய உருவெடுப்பது, பெரிய உரு எடுப்பது, உடலை விட்டு உடல் பிரிந்து செல்வது, ஓருடலிலே மற்றொரு உடலை திணிப்பது, ஆன்மாவை விருத்தி செய்வது, இப்படியாக பலவிதமான ஆற்றல்களை சித்தர்கள் பெற்றார்கள். இவற்றை அட்டமா சித்துக்கள் என்று சொன்னார்கள். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா என்றெல்லாம் இதை வர்ணித்தார்கள். வார்த்தைகளை அலங்காரமாக சொல்லிவிட்டால், அதிலே ஏதோ விடயம் இருப்பதாக சொல்லிவிட்டால் இந்த பாழாய் போன மனம் அதையே சுற்றி சுற்றி வருகிறது. எப்படியாவது இவற்றையெல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்கிற ஆவல் பெருக்கெடுக்கிறது. ஆவல் என்பது வர வர, ஆசை என்பது வர வர துன்பங்களும் வரத்தானே செய்யும். எனவே இப்படிப்பட்ட குழப்பமான மனநிலைக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதையே சித்தர் பெருமக்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இதை பற்றி சொல்லும் போது மூலாதார சுழுமுனை மேரு என்று சொல்லப்பட்டதெல்லாம் இந்த சுழுமுனை மையம்தான்.
மூலாதாரம் என்பது ஜீவன் என்கிற மூலத்தை தாங்கி நிற்கக்கூடிய நிலப்பரப்பை போன்றது. மரத்தின் வேர்களை பற்றி நிற்கக்கூடிய மண் பரப்பை போன்றது. இப்படிப்பட்ட நிலையிலே மனம் என்பது அசையாமல் இருக்க வேண்டும். கல்லாம் மனம் என்று சொன்னதால் எந்த விதமான அசைவற்றும் இருக்கக்கூடியதாக மனம் மாற வேண்டும். அப்படி மாறிவிட்டு அந்த இடத்திலே ஒரு வருட காலத்திற்கு மனதை தொடர்ச்சியாக பழக்கப்படுத்தி வந்தால் அதன் பிறகு அது புற வடிவத்தில் இருக்கக்கூடிய உலகத்தின் நிலையிலே இருந்து மாறுபட்டு ஆன்ம வடிவத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கும். அந்த நிலை வரும்போது அட்டமாசித்துக்களும் சித்தியாகும். இப்படித்தான் சித்தர்கள் அட்டமாசித்துக்களை வயப்படுத்தி கொண்டார்கள். மனதை வயப்படுத்தினார்கள். அது காரணமாக ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்தார்கள். ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்ததின் விளைவாக மண்ணும் விண்ணும் பறந்து நிற்கக்கூடிய ஆகாயம் என்கிற தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டதின் காரணமாக, அதன் வடிவமாகவே மாறிவிட்டதன் காரணமாக அட்டமாசித்துக்களை அடைந்தார்கள். சித்தர்கள் இந்த ஞானத்தை அடைந்த போது அட்டமாசித்துக்களை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் ஆரம்பத்திலே இருந்தாலும் கூட யோக சித்தியை பெற்றான பிறகு, அதில் ஏற்பட்ட ஆனந்தத்தை அனுபவித்தான பிறகு அட்டமாசித்துக்களின் மீதான பற்றுக்களை அற்றுவிட்டார்கள். அது காரணமாக முழுமையான ஞானத்தை பெற்றுவிட்ட காரணத்தால் ஆனந்தமயமாக இருந்தார்களே அல்லாது அட்டமாசித்துக்களை ஆடி மற்றவர்களை பயமுறுத்த வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதவர்களாக இருந்தார்கள் என்பதே உண்மையாகும். மனம் கல்லாக வேண்டும், ஓவியம் போலே இருந்து உன்னுடைய ஆன்மாவை பார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். கல் போல இரு, சிலை போல இரு, தூண் போல இரு, அசையாமல் இரு என்றெல்லாம் சொல்லுவார்கள். அசையாமல் இரு என்று சொல்லியது மனம் அசையாமல் சுழுமுனையிலே நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே அல்லாது கை கால்களை அசைக்காமல் அமைதியாக அமர்ந்திரு என்பதற்காக இது சொல்லப்பட்டதல்ல. உண்மையான அசையாது இருத்தல் என்பது மனம் அசையாது இருத்தலாகும், உடல் அசையாது இருத்தல் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை சொல்லும் போது ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். sidhavithya முதலாகிய யோக பயிற்சியை செய்பவர்கள் சிறிது நேரத்திலே எனக்கு கால்களிலே வலி ஏற்படுகிறது, மரமரப்பு ஏற்படுகிறது, முதுகு வலி ஏற்படுகிறது, அப்போது நான் வலிகளை பொறுத்து கொண்டு பயிற்சி செய்ய வேண்டுமா என்றெல்லாம் கேட்பது வழக்கம். கைகால் வலி ஏற்படும் போது சற்று அவை ஆசுவாசப்படும்படியாக நீட்டி இருந்துவிட்டு பிறகு மறுபடியும் நேராக அமர்ந்திருந்து பயிற்சி செய்வதிலே எவ்விதமான தவறும் இல்லை. உடல் அசையாமல் இருப்பது என்பது உண்மையிலேயே மனம் அசையாமல் இருப்பதையே குறிக்கிறது. மனதை சுழுமுனை மையத்தில் நிறுத்தியபடியாக இருக்கும்போது உடல் சற்று அசைந்தாலும் கூட அதனால் யாதொரு பெரிய தீய விளைவுகளும் ஏற்படாது. ஒரு வருட காலம் இடைவிடாது மனப்பயிற்சியை செய்து வந்தால் ஞானம் சித்தியாகும் என்பதே அகத்தியர் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.